2 ஆண்டுகளுக்கு பின் குறைந்த பெட்ரோல் டீசல் விலை அமலுக்கு வந்திருக்கு. சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விலை அடிப்படையில இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலையை எண்ணெய் நிறுவனங்கள் அப்பப்போ மாற்றி அமைச்சிட்டு வர்றது வழக்கம். ஆனா சுமார் 2 வருஷமா நாடு முழுவதும் பெட்ரோல் டீசல் விலையில எந்த மாற்றமும் இல்லாம அப்படியே தொடர்ந்துட்டு வருது. இந்த நிலைமையில தான் பெட்ரோல் டீசல் விலையை மத்திய அரசு அதிரடியா குறைச்சு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பெட்ரோல் டீசல் விலை லிட்டருக்கு தலா 2 ரூபாய் குறைக்கப்பட்டிருக்கு. இந்த அறிவிப்பை மத்திய பெட்ரோலிய மந்திரி ஹர்தீப் சிங் அவரோட எக்ஸ் தளத்துல வெளியிட்டு இருந்தாரு. இந்த விலை குறைப்பு 15/3/2024 காலையில 6 மணி முதல் அமலுக்கு வர்றதா மத்திய மந்திரி சொல்லியிருந்தாரு. இதன் மூலமா சுமார் 2 ஆண்டுகளுக்கு அப்புறமா இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்பட்டு இருக்கு. சென்னையில பார்த்தீங்கன்னா 102.73 இருந்த பெட்ரோல் விலை இப்போ பார்த்தீங்கன்னா 100.73 குறைஞ்சிருக்கு. இதே போல டீசல் விலையும் ரூபாய் 94.33 இருந்து 92.33 குறைஞ்சிருக்கு. அதாவது 2 2 ரூபாய் குறைஞ்சிருக்குது பெட்ரோல் டீசல் விலை. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வர நிலையில மத்திய அரசு அதிரடி குறைப்பை செஞ்சிருக்கிறது. மக்கள் மத்தியில மகிழ்ச்சியா இருந்தாலும், ஆனா கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடிலாம் நாளுக்கு நாள் வேக வேகமா பெட்ரோல் டீசல் விலையில ஏறிக்கிட்டே இருந்தப்ப வாகன ஓட்டிகள் அவதிப்பட்டிருந்த நிலையில கோரிக்கை வச்சிருந்தாங்க. அதை மத்திய அரசு செவிசாய்க்கல, அது என்னன்னு கண்டிக்கவே இல்லை. ஆனா இப்போ எலெக்ஷன் வரதால மத்திய அரசு பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிருக்கிறது மக்கள் மத்தியில மகிழ்ச்சியா இருக்குமா, அதிருப்தி ஏற்படுத்தி இருக்குமா? இதே போலதான் கேஸ் சிலிண்டர் விலையும் ஏறுமுகத்துல இருந்துச்சு. ஆனா மகளிர் தினத்தை முன்னிட்டு இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமான செய்தி அப்படின்னு சொல்லி மத்திய அரசு கேஸ் சிலிண்டர் விலையை ரூபாய் 100 குறைச்சாங்க. இதுவும் எலெக்ஷனிற்காக செய்யப்படும் நாடகமாதான் மக்கள் விமர்சிக்கிறாங்க. எலெக்ஷன் வரும்போது ஒரு ரேட்டு, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ரேட்டு, இதுதான் மத்திய அரசின் டேஸ்டா? மக்களுக்காக அரசு இல்லாம அரசுக்காக மக்கள் இருக்க வேண்டும்னு நினைக்கிறதுல எந்த விதத்துல நியாயம் இருக்கு? நீங்க நினைச்சா ஏத்துவீங்க, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இறக்குவீங்க. இதுதானா வழக்கம், இதுதானா சரியா அப்படின்ட்டு மக்கள் கேள்விகளை எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க.